அனைவருக்கும் வணக்கம். டிவிகேனுடைய அடுத்த மக்கள் சந்திப்பு நீண்ட பெரிய போராட்டத்துக்கு பிறகு, நீண்ட பெரிய ஒரு துயர சம்பவத்துக்கு பிறகு, நீண்ட பெரிய ஒரு இடைவெளிக்கு பிறகு வந்து தவெகனுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்திச்சு வரக்கூடிய அந்த கூட்டம் காஞ்சிபுரத்தில் ஒரு கல்லூரியினுடைய உள் அரங்கத்தில் நடைபெற்று வர்றதை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான அடுத்த கட்ட டிவிகேனுடைய முன்னெடுப்பு வந்து அவங்களுக்கு நன்மையை பயக்குமா அல்லது வழக்கமான அரசியல் பாடத்தை கற்றுக் கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன வீடியோ இதை பற்றி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, வழக்கமாகவே பொதுவாகவே வந்துட்டு டிவிகே மேலே வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு நடிகராக இருந்துக்கிட்டு டப்புன்னு உள்ளே இறங்கி வந்தால் எப்படிங்க சாத்தியப்படும் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வந்து பொதுவான மக்கள் மத்தியில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எதிர்கட்சிகளுக்கு இருப்பதற்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அவங்க கண்டிப்பாக அப்படி தான் எதிர்த்து தான் தீருவாங்க. ஆனால் மக்களுக்கே வந்து அப்படியான ஒரு சந்தேகம் இருக்கும்போது, அதே போல் அரசியல் விமர்சகர்கள் அவங்களுக்கும் கூட அப்படியான சந்தேகங்கள் இருக்கும்போது, சில அரசியல் விமர்சகர்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கள நிலவரம் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதியிலையும் 30லிருந்து 40% வாக்குகள் கேரண்டியா இருக்கு, 100% இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுவும் கூட நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா மட்டும்தான் இருக்கு. இது அதுக்கு முன்னாடி பொதுவாக இப்போ விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு மக்கள் சந்திப்பும் அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வந்து பேச வேண்டியதா இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரூர் துயரச் சம்பவம் அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மக்கள் சந்திப்பு அவர் பண்ணியிருந்தாரு. அது எல்லாத்துலேயுமே வந்து மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது வந்து அலை மோதி அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில் கரூர் துயர சம்பவத்தில் வந்து அப்படியான ஒரு பலி எண்ணிக்கை எந்த அரசியல்லையும் இது வரைக்கும் நடக்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக இருள் நாளாக அது வந்து அமைஞ்சிருக்கிறத நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்ல முடியும். இதில் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. விஜயை வந்து ஒரு நடிகராகவே பார்த்து பொதுவான மக்கள் கூட, அதாவது தாவிக்கருடைய தொண்டர்களை தாண்டி பொதுவான மக்கள் கூட, ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் அப்படின்னு எல்லா வயது தரப்பட்டினரும் வந்து பொதுவான மக்களாவே ஒரு ரசிகரை பார்ப்பதற்காக கூடுகிற கூட்டம் தான் அது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலுமே கூட, ஒரு பக்கம் வந்து இல்லை, அத்தனை பேருமே வந்து வாக்குகள் தான், டிவிகேவுக்கான ஒரு வாக்குகள் தான், அவங்க வாக்காளர்கள் தான், அவங்க வந்து டிவிகேவனுடைய தொண்டர்கள் தான், விஜயனுடைய தொண்டர்களாக தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் எது எப்படியாக இருந்தாலுமே கூட ரெண்டுமே 50-50 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. இளசுகள், இளம் இளைஞர்கள், இளம் பெண்கள், இவங்களை வேணா அந்த கேட்டகரியில நம்ம தொண்டர்கள் அப்படின்னு அவங்க கன்வெர்ட் ஆயிருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. ஆனால் பொதுவான பெண்கள் முதற்கொண்டு, ஆண்கள் முதற்கொண்டு, முதியோர் முதற்கொண்டு இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களாம் கண்டிப்பாகவே ஒரு நடிகரை நம்ம பார்க்கணும். நம்பர் 1 நடிகர் தமிழ்நாட்டில், சவுத் இந்தியாவில், இந்தியாவிலேயே கூட அந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரை பார்க்கணும், பக்கத்தில் பார்க்கணும், கிட்ட போய் பார்க்கணும், முடிஞ்சா கை கொடுக்க முடியாதா, அவரை டச் பண்ணி பார்க்க முடியாதா அப்படிங்கிற பல ஆசா பாசங்களோட வந்து அவரை நெருங்குவதற்கான அந்த தள்ளுமுள்ளுல தான் வந்து மக்கள் கூட்டம் அலை மோதியது கடந்த சில மக்கள் சந்திப்பு கூட்டங்கள்ல அப்படிங்கிறத தவிர்க்கவே முடியாது அப்படிங்கும்போது தான். ஸோ இது வந்து வாக்குகளை மாறுமா மாறாதா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை ஏற்படுத்திட்டு இருந்த சமயத்துல டிவிகேவுடைய அந்த மக்கள் சந்திப்புல மக்களை அணுகுகிற விதம் என்ன அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஒரு பக்கம் அவர்களுடைய கூட்டம், அந்த கூட்டத்திற்கான அனுமதி பெறுவது, அதற்கு வந்து இன்னைக்கு ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய டிஎம்கே தரப்பிலிருந்து அவங்களுடைய சட்டம் ஒழுங்கு காவல்துறை தரப்பிலிருந்து எப்படிப்பட்ட அனுமதி வழங்கப்பட்டிருக்கு, அதுல வந்து அவங்க வந்து உண்மையாவே உள்ளபடியே வந்து சரியான பாதுகாப்பு கொடுத்தாங்களா இல்லையா, அல்லது வன்மத்தை வச்சுக்கிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை காரணத்தை வச்சுக்கிட்டு அவங்க வேற மாதிரியான ஒரு செட்டப் பண்ணி கொடுத்தாங்களா நெகட்டிவா அப்படிங்கிறதெல்லாம் வந்து உள்ள போனாலுமே கூட டிவிகே எப்படி தன்னை நம்பி வரக்கூடிய அந்த தொண்டர்களையும் பொதுமக்களையும் இவங்க அந்த மக்கள் சந்திப்புல எப்படி அணுகுனாங்க, அவங்களுடைய பாதுகாப்பு இவங்க தரப்புல இருந்து எப்படி உறுதி செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, கேள்விக்குறி, கேள்விக்குறி தான். இப்ப கூட வந்து டிவிகேனுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அப்போ கூட கரூர் துயர சம்பவத்தை நான் தவிர்த்துக்கிறேன், அதை பத்தி அப்புறம் பேசுவோம் அப்புறம் பேசுவோம்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு தவிர அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு. ஏன் அதை பத்தி எப்பவுமே பேச மாட்டீங்களா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்புது. அல்லது இவருக்கு வந்து அதை பத்தி எப்படி அந்த உணர்வுகளை கடத்துறது, அந்த உணர்வுகளை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியலையா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. அன்னைக்கு நடந்த அந்த சம்பவம் நடந்த அன்னையிலிருந்தே வந்து விஜய் கிட்ட வந்து இப்படி பண்ணியிருக்கணும், அப்படி செஞ்சிருக்கணும், அங்கேயே வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கணும், அங்கேயே மக்களை இறங்கி ஏதாவது காப்பாற்றுற முயற்சியில ஈடுபட்டிருக்கணும், அட்லீஸ்ட் அன்னைக்கு நைட்டாவது இப்படி பேசியிருக்கணும், பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கணும், மறுநாள் ஒரு அறிக்கை கொடுப்பாரு, மறுநாள் ஒரு வருத்தம் தெரிவிப்பாருன்னு பார்த்தா அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இத்தனை நாட்களுக்கு பிறகு இப்படி அப்படி அப்புறம் தான் பேசினாரு. இதெல்லாம் வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகள். அப்போ கூட வந்து எதிர்கட்சியை தாக்குவது மீதான தாக்குற மாதிரியான பேச்சு தான் இருந்துச்சே தவிர அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்கள ஆறுதல் படுத்தவோ தேற்றவோ அப்படியான ஒரு விஷயத்த முதல்ல அவர் முன்னெடுக்கல. முதல்ல எடுத்த உடனே டார்கெட் டிஎம்கே சதி செஞ்சுட்டாங்க, அதனால வந்து தான் இப்படி ஆயிடுச்சு அப்படி பண்றதா குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க இப்படின்ற வந்து சொல்லிக்கிட்டு இருந்த அந்த விஷயம் எல்லாம் பார்க்கும்போது ஸோ டிவிக்கனுடைய மக்கள் சந்திப்புல மக்களை அணுகுகிற விதம் வந்து அவங்களுடைய பாதுகாப்பை இவங்க முதல்ல உறுதி செய்யறாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சரி, வெளியில பொது வெளியில நடத்தினாதான் இப்படியான மக்கள் அலை கடலென திரண்டு வரக்கூடிய நம்மளுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் இவங்களோட கூட்டத்தை வந்து சமாளிக்க முடியாம இப்படியான துயரச் சம்பவங்கள் எல்லாம் நடக்குது. அதனால வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விதிமுறைகளோட ஒரு வரைமுறையோட ஒரு உள் அரங்கத்துல நம்ம இதை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள் அரங்கத்துல போய் முடங்குவது எப்படி அரசியல்ல இது சாத்தியம் அப்படிங்கிறது மட்டும்தான். எந்த அரசியல்வாதிகளுமே இப்படி வந்து மக்களுக்காக அஞ்சி தன்னுடைய தொண்டர்களுக்காக அஞ்சி வந்து போய் உள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு ஒரு 10 பேர் மட்டும் வாங்க சந்திக்கிறேன் அப்படிங்கிறத வந்து எந்த அரசியல்வாதிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியல. அந்த ஒன் அண்ட் ஒன்லி விஜய் மட்டும்தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு வெள்ள நிவாரணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது ஒரு மக்கள் சந்திப்பா இருந்தாலும் சரி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்காக அவங்களோட களத்துக்கு வராமல் அவங்கள வீட்டுக்குள்ள அந்த உள்ள அறைக்குள்ளவே 4 சுவர்கள் கொண்ட அந்த உள்ள அறைக்குள்ளவே அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காரு விஜய். இது வந்து களத்துல எடுபடுமா எடுபடாதா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா பொலிட்டிக்கலா நம்ம பார்க்கும்போது சத்தியமா இது சாத்தியமே கிடையாது. இப்படியான ஒரு அரசியல் முன்னெடுப்பை மக்களை தொண்டர்களை டீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கட்சி வந்து உருப்படாது, அந்த கட்சி வந்து வாக்குகளை பெறாது, அந்த கட்சி வந்து வெற்றி பெறாது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான ஒரு பிராக்டிக்கலான ஒரு விஷயம். ஆனா விஜய் அப்படிங்கிறவர் வந்து சாதாரண ஒரு பொலிட்டிக்கல் லீடர் கிடையாது இல்லையா? அவர் வந்து இன்னைக்கு தான் பொலிட்டிக்கல் லீடர். ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு 20 25 ஆண்டுகளுக்கு மேல 30 ஆண்டுகளா வந்து அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு நடிகரா, நம்பர் 1 நடிகரா இருக்கிறதுனால அந்த மாசை மட்டுமே, அந்த ஒரு பிரபலத்தை மட்டுமே அவங்க வந்து விதையா விதைச்சி அதுல இருந்து அறுவடை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத வந்து அதுதான் வந்து கொஞ்சம் எடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கூட அரசியல் விமர்சகர்கள் வந்து தெளிவா சொல்றாங்க. ஒரு தொகுதியில ஒரு 1.5 லட்சம் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கிட்டத்தட்ட ஒரு 40,000, 30,000 இருந்து 40,000 வாக்குகள் டிவிகேவுக்கு விழும். மிச்சம் இருக்கிற ஓட்டு எவ்வளோ? 1.5 லட்சத்துல 1,10,000 ஓட்டு இருக்கு. அதுல வந்து 60,000 ஓட்டை ஒரு கட்சி எடுத்து அவங்க முன்னிலை பெறுவாங்க, இன்னொரு கட்சி ஒரு 40,000 ஓட்டு எடுப்பாங்க. இப்படி செதறும். எப்படி பார்த்தாலும் TVK வெற்றி அடைவதற்கான சாத்தியக்கூறு கிடையாது. அவர்களுடைய வாக்கு வங்கி வேண்டாம், இதுக்கு முன்னாடி பிரபலமா இருந்து போட்டியிட்டு அவங்க எடுத்த வாக்கு வங்கியை விட கொஞ்சம் கூடுதலா பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே தவிர TVK வெற்றி பெறும் அப்படிங்கிறத யாருமே வந்து அடிச்சு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்தந்த தொகுதியில வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்மையில கூட நம்ம ஒரு செய்தியை பார்த்தோம், நெல்லை போகலாமா, திருச்செந்தூர் போகலாமா, இங்கெல்லாம் போகலாமா, இப்போ பெரிய இடைவெளிக்கு பிறகு அங்க போய் கூட்டம் நடத்தலாமா அப்படின்னு அவங்க பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துக்கு வந்து மாவட்ட செயலாளரையே நியமிக்கலையா. அப்படியா அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து கேட்டு ஷாக் ஆகுறாராம். இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது எந்த தலைவராச்சும் தனக்கு அடுத்த பொறுப்புகள்ல இருந்து அதுக்கு அடுத்த 2, 3ஆம் நிலை கட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதாவது மாவட்ட செயலாளர்கள் உட்பட இவங்கெல்லாம் இருக்காங்களா இல்லையா, யார் இருக்காங்க, அவரோட டீட்டெயில் என்ன, அவரோட பயோகிராஃபி என்ன, என்ன பின்புலம், இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? ஆனா எதையுமே தெரியாத மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாத ஒரு தலைவர் இருக்காருன்னா அது டிவிக்கனுடைய விஜயா தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கே நல்லா தெரியுது, நம்மளோட முகத்தை மட்டும்தான் வச்சு நம்ம இங்க வந்து ஏதாவது முயற்சி பண்ணி பார்க்கணும், இல்லைன்னா இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு அப்ரசண்டிகளெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றது அவருக்கே தெரியும். அதனால தான் முன்னாடி நடந்த ஒரு மாநாட்டில் கூட தெளிவாக சொல்லியிருப்பாரு, என்னுடைய முகம் 234 தொகுதிகள்லையும் என் முகம்தான் போட்டியிட போகுது, நான் தான் போட்டியிட போறேன்னு சூசகமா சொல்லிட்டு என்னுடைய முகத்தை பார்த்து தான் நீங்க ஓட்டு போடணும் அப்படின்றத வந்து கெஞ்சி இருக்காருன்னு தான் சொல்லணும். <laughs> ஏன்னா இவருக்கு வந்து இன்னும் கூட மாவட்ட செயலாளர்களே இல்லை, இன்னும் மாவட்ட செயலாளர்களே இல்லைன்னும் போது யாரு கேண்டிடேட், யார் வந்து உறுப்பினர்கள் அப்படிங்கிறதே தெரியும், வேட்பாளர்கள் சாரி, யார் வந்து வேட்பாளர்கள் அப்படிங்கிறதே இன்னும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னும் மனசுக்குள்ள எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் இருக்கு. எந்த கட்சி நம்மளுடைய கூட்டணிக்கு வரும், எந்தெந்த கட்சி வருவாங்க, பெரிய கட்சி வருவாங்களா, அல்லது அதிருப்தியில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கட்சிகளுடைய முன்னாள் இந்நாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அவங்கெல்லாம் வருவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட சிவப்பு கம்பளத்தை விரிச்சு TVK வந்து விஜய் அவர்கள் வந்து ஐயோ வாங்கப்பா வாங்க எப்பா யாராவது வந்து தொலைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி மனசுல எதிர்பார்த்துக்கிட்டு, ஆனால் வெளியில மட்டும் ஒன்றும் கிடையாது, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், வேற யாரையும் கூட்டணிக்கு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, கொள்கை எதிரி அவங்க, அரசியல் எதிரி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மத்தியில பாஜகவையும் இங்க தமிழ்நாட்டுல டிஎம்கேவையும் எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாரு. மற்ற கட்சிகளான விமர்சனம் பண்ணாம சோப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறதே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் வந்து சொல்லுது, கூட்டணி எதிர்பார்த்து ஏங்கி கை நீட்டி காத்துக்கிட்டு இருக்காரு TVK Vijay அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் சாத்தியப்படுமா இல்லையா அப்படின்றது இன்னும் தேர்தல் கிட்ட வந்துருச்சு, அவ்வளவுதான். டிசம்பர், இப்ப நவம்பர் டிசம்பர் வந்துருச்சு. இதுக்கப்புறம் எங்க கூட்டணி உறுதியாகி அந்த கூட்டணிக்கு இவ்வளவு சீட்டு, அந்த கூட்டணியில முக்கியமான நபர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அதை தாண்டி நம்மளுடைய கட்சியில முக்கியமான ஆட்கள் எல்லாம் இருக்காங்களா, வேட்பாளர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா இல்லையா, பணம் செல்வாக்கு இருக்கும், யார் வேணாலும் பொட்டி தூக்கிட்டு வந்துருவாங்க. ஒரு சீட்டு வேணும் அப்படின்னு சொன்னா யார் வேணாலும் பொட்டி தூக்கிட்டு வந்துருவாங்க, தலைவா நான் பாத்துக்கிறேன், இவ்வளோ சி அவ்வளோ சி அட சி அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துருவாங்க. ஆனா மக்கள் செல்வாக்கு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணி எப்போ அவங்க கேண்டிடேட்ஸை ஃபைனல் பண்ணி வருவாங்க அப்படின்றது நமக்கு தெரியவே தெரியல. ஆனா இந்த இடத்துல தான் ஆர்வக்கோளாறான தொண்டர்கள், ஆர்வக்கோளாறான அந்த நடிகர் மீதான ஒரு பற்றின் காரணமாக ஒவ்வொரு தொகுதியிலும் 30,000-40,000 வாக்குகள் நிச்சயம் TVK Vijay அவர்களுக்கு அவருடைய முகத்திற்காக பதிவாகும் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றுதான் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு இப்போ இருக்கிற நிலவரத்தைப்படி நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கடுத்து அவர் இந்த கூட்டத்தில் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் பேசுறேன்.